தமிழக வரலாற்றுல இதுவரைக்கும் எண்ணற்ற பல போர்கள் நடந்திருக்கிறது. அதுல சில போர்களை பற்றி நம்ம படிச்சிருப்போம், பல போர்களை பற்றி நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். அப்படி இதுவரை நம்ம கேள்விப்படாத ஒரு போர் தான் ilavelangal por. இந்த ilavelangal por என்பது ஒரு வித்தியாசமான போர். இந்த போர்ல ஒரு பாண்டிய மன்னர் தன்னுடைய சிறு படையை பயன்படுத்தி ஒரு மிக பெரும் படையை வீழ்த்திருப்பாரு. இதுதான் ilavelangal por. இந்த ilavelangal por எப்பொழுது ஏற்பட்டது, இந்த போர் எதனால் ஏற்பட்டது, இந்த போரில் வீர மரணம் அடைந்த 10 தளபதிகள் யார் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டினை ஆட்சி செய்த பாண்டியர்களை வீழ்த்திவிட்டு டெல்லி சுல்தான்கள் மதுரை பகுதியினை கைப்பற்றி மதுரை பகுதியை ஆட்சி பண்ணுவாங்க. சுல்தான்களுக்கு பிறகு விஜயநகர அரசர்கள் சுல்தான்களை வீழ்த்திவிட்டு மதுரை பகுதியை கைப்பற்றி தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுவாங்க. விஜயநகர அரசர்கள் தமிழ்நாட்டினை ஆட்சி செய்த காலகட்டத்தில் ஏராளமான பல போர்கள் நடந்திருக்கிறது. இருந்தாலுமே விஜயநகர அரசர்கள் தங்களுடைய பெரும் படையை பயன்படுத்தி அனைத்து கிளர்ச்சியாளர்களையுமே ஒடுக்கி அவங்க ஆட்சி நிலைநிறுத்தினாங்க. இந்த சமயத்துல கிபி 1485ஆம் ஆண்டு விஜயநகர அரசின் மைய அரசாக இருந்த சங்கம மரபு வீழ்ந்து சாளுவ மரபு ஆட்சியை கைப்பற்றியது. சாளுவ மரபு ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் மிக பெரும் கிளர்ச்சிகளும் வெடித்தன. தஞ்சை பகுதியை ஆட்சி செய்த கோனேரி ராயர்களும், மதுரை பகுதியை ஆட்சி செய்த வானாதி ராயர்களும், தென் தமிழக பகுதியை ஆட்சி செய்த தென்காசி பாண்டியர்களுமே விஜயநகர அரசுக்கு கட்டுப்படாம சுயாட்சி புரிந்து வருவாங்க. இந்நிலையில கிபி 1495ல் விஜயநகர அரசர் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கிளர்ச்சிகளை அடக்குவதற்காக நரசநாயக்கன் தலைமையில ஒரு மிக பெரும் படையை தமிழ்நாட்டுக்குள் அனுப்பி வைப்பாரு. நரசநாயக்கன் தஞ்சை பகுதியை ஆட்சி செய்த தமிழ் மன்னரான கோனேரி ராயனையும் தென்காசி பாண்டியர்களையுமே வீழ்த்திவிட்டு மறுபடியும் தமிழ்நாட்டை விஜயநகர அரசுடன் நினைச்சிருப்பாரு. இதன் பிறகு நரசநாயக்கன் ஒரு சாசனம் வெளியிடுவாரு. அது என்ன சாசனம் அப்படின்னா, சேர சோழ பாண்டியனையும் மானபூஷனையும் கொடுந்துர்க்கனையும் வென்றுவிட்டதாக சாசனம் வெளியிட்டு அவர் பெருமிதமும் கொள்வாரு. நரசநாயக்கன் தமிழ்நாட்டு பகுதியை கைப்பற்றிய பிறகு வானாதி ராயர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பாண்டியர் என பட்டம் கட்டி அவர்களை மதுரையை ஆள வைப்பாரு. இந்த வானாதி ராயர்கள் வழிவந்தவர் தான் சந்திரசேகர பாண்டியன் எனப்படும் ஒரு போலி பாண்டியன். இந்நிலையில கிபி 1511ஆம் ஆண்டு பழையாறை பகுதியை ஆட்சி பண்ணவர் தான் சோழ மரபில் வந்த வீரசேகர சோழன். இந்த சோழ மன்னர் தாம் முன்னோர்கள் இருந்த பகுதியை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் பகுதி மீது படையெடுத்து சென்று தஞ்சாவூரை கைப்பற்றுவாரு. வீரசேகர சோழன் இதோடு நிறுத்திக் கொள்ளாம மதுரையின் மீது படையெடுத்து வந்து போலி பாண்டியரான சந்திரசேகர பாண்டியனை போர்க்களத்தில் வீழ்த்தி மதுரை பகுதியை கைப்பற்றுவாரு. இந்நிலையில நாட்டை இழந்த சந்திரசேகர பாண்டியன் கிருஷ்ணதேவராயரிடம் சென்று முறையிடுவாரு. இந்த சமயத்துல கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாகம nayakkar தலைமையில ஒரு மிக பெரும் படையை மதுரைக்கு அனுப்பி வைப்பாரு. நாகம நாயக்கருக்கும் வீரசேகர சோழனுக்கும் நடந்த அந்த போர்ல வீரசேகர சோழன் கொல்லப்படுவாரு. இது மட்டும் இல்லாம சோழனுடைய வாரிசுகள் அனைவருமே நாடு கடத்தப்படுவாங்க.
நாகம nayakkar மதுரையை கைப்பற்றிய பிறகு மதுரையை சந்திரசேகர பாண்டியனிடம் கொடுக்காமல் தானே ஆட்சி பண்ணி வருவாரு. இந்த செய்தி கிருஷ்ணதேவராயருக்கு தெரிஞ்ச பிறகு நாகம்ம நாயக்கன் தனக்கு துரோகம் செய்துவிட்டார் என கூறி அவரை கைது செய்வதற்காக நாகம நாயக்கனுடைய மகனான விஸ்வநாத நாயக்கனை மதுரைக்கு அனுப்பி வைப்பாரு. விஸ்வநாத நாயக்கரும் தன்னுடைய தந்தை என்றும் பாராமல் தன்னுடைய மன்னருக்காக நாகம நாயக்கனை கைது செய்து அவரை கிருஷ்ணதேவராயர் முன்பு நிறுத்துவாரு. இதை கண்ட கிருஷ்ணதேவராயர் விஸ்வநாத நாயக்கனுடைய நேர்மையை கண்டு வியந்து மதுரை ஆட்சி பண்ணக்கூடிய பொறுப்பு இனி விஸ்வநாத நாயக்கனுக்கே உரியது என கூறி மதுரை ஆட்சி பண்ற பொறுப்பை விஸ்வநாத நாயக்கர்ட்ட கொடுப்பாரு. இந்நிலையில கிபி 1529 மதுரை என்பது nayakkar வசம் சென்றது. இதன் பிறகு 200 ஆண்டுகள் மதுரை பகுதியை நாயக்கர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. விஸ்வநாத நாயக்கன் மதுரை பகுதியை ஆட்சி பண்ண சமயத்துல தென்காசி pandiyarkal அனைவரும் ஒன்றாக இணைந்து மதுரையை மீட்பதற்காக பலமுறை படையெடுத்து வருவாங்க. ஆனால் அந்த அனைத்து போர்களையுமே தென்காசி pandiyarkal தோல்வியடைந்து மீண்டும் அவருடைய நாட்டுக்கு திரும்பிடுவாங்க. இந்நிலையில விஸ்வநாத நாயக்கன் pandiyarkal மீண்டும் ஒன்றிணைய கூடாது என்பதற்காக பாளையப்பட்டு முறையை அறிமுகப்படுத்துவாரு. இப்படியெல்லாம் சென்று கொண்டிருந்த சமயத்துல கிபி 1544ஆம் ஆண்டு தென் தமிழகத்துல மறுபடியும் கிளர்ச்சிகள் ஏற்படும். தென் தமிழ்நாட்டில் இருந்த திருவாடானை பாண்டியர்களும் தென் பரதவர்களும் கயத்தாறு பாண்டியர்களும் கேரளா பகுதியை ஆட்சி பண்ண உன்னி கேரளவர்மனும் விஜயநகர அரசுக்கு கட்டுப்படாமல் அவங்களை எதிர்த்து கிளர்ச்சிகள் பண்ணுவாங்க. இந்நிலையில இவர்கள் அனைவரையுமே கலகக்காரராக கருதி கிபி 1544ஆம் ஆண்டு வெண்கலராஜன் தலைமையில ஒரு மிக பெரும் படை இவர்களை அடக்குவதற்காக தமிழ்நாட்டுக்குள் வரும். கிபி 1544ஆம் ஆண்டு வெண்கலராஜன் தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்து போராட்டக்காரர்களான திருவாடானை அஞ்சுகுத்து பாண்டிய மறவர்களையும் தென் பரதவர்களையும் உன்னி கேரளவர்மனையும் வீழ்த்திவிட்டு இறுதியாக கயத்தாறு பகுதியின் மீது படையெடுத்து போவாரு. அன்றைய காலகட்டத்தில் கயத்தாறு பகுதியை vettum perumal pandiyan எனப்படும் ஒரு மன்னர் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. அனைவரையுமே நம்ம எளிதாக வீழ்த்தி விட்டோம், அதுபோல கயத்தாறு மன்னனையும் நம்ம எளிதாக வீழ்த்தி விடலாம் அப்படின்னுட்டு வித்தலராஜன் கயத்தாறு பகுதியின் மீது படையெடுத்து செல்வாரு. அந்த சமயத்துல vettum perumal pandiyan ஒரு மிக பெரும் maravar படையை தயார் செய்து வெண்கலராஜனுக்கு எதிராக போர் புரிவாரு. நடந்த அந்த போர்ல வெண்கலராஜனுக்கு மிக பெரும் இழப்புகள் ஏற்படும். பாண்டிய மன்னரை அவரால் வீழ்த்தவே முடியாது. இதனால அந்த போரில் தோல்வி அடைந்து வெண்கலராஜன் பின்வாங்கிடுவாரு. இப்படி கிபி 1544 வெண்கலராஜனுக்கும் கயத்தாறு பாண்டிய மன்னருக்கும் இடையே நடந்த போர் தான் ilavelangal por அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர் என்பது இலவேலங்கால் பகுதியில் நடந்தது. இந்த போர்ல பாண்டிய மன்னர் படையில் இருந்த 10 கொண்டையங்கோட்டை maravar தளபதிகளுமே வீரமரணம் அடைஞ்சிருப்பாங்க. அப்படி போரில் இறந்து போன 10 கொண்டையங்கோட்டை maravar தளபதிகளுக்குமே அன்றைய காலகட்டத்தில் அந்த பாண்டிய மன்னர் நடுக்கல் எடுத்தும் அவங்களுக்கு மரியாதை செலுத்தியிருப்பாரு. விஜயநகர பேரரசின் மிக பெரும் படைக்கு எதிராக vettum perumal pandiyan தன்னுடைய சிறு maravar படையை பயன்படுத்தி அந்த போரை வெற்றி அடைஞ்சிருப்பாரு. இப்படி அவர் அந்த போர்ல வெற்றி அடைஞ்ச காரணத்தினாலதான் அவருடைய வரலாறு இன்றுமே நிலைத்து நிற்கிறது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.